நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் வெள்ளகவி கிராமத்தில் சாலை வசதி இல்லாததால் இங்கு வசிக்கும் மேகலா என்ற பெண்மணிக்கு குறைந்த இரத்த அழுத்தம் ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் அவரை டோலி கட்டி அரசு மருத்துவமனைக்கு சுமந்து கொண்டு செல்லும் வழியில் உயிரிழப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தோன்றுவதற்கு முன்பாக வெள்ளகவி என்ற கிராமம் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. இந்த கிராமத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு செல்வதற்கு கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதியில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் நடந்து சென்று இந்த கிராமத்தை அடைய முடியும். அதேபோல் இந்த கிராமத்தில் இருந்து மீண்டும் 8 கிலோமீட்டர் நடந்து சென்றால் தேனி மாவட்டம் பெரியகுளத்தை அடைய முடியும். மேலும் இந்த கிராமம் வனப்பகுதி நடுவே அமைந்துள்ளது. குறிப்பாக இந்த கிராமத்தில் பிரதான தொழிலாக விவசாயம் செய்யப்படுகின்றது. இந்த கிராம பகுதியில் விளையும் காய்கறி உள்ளிட்ட விவசாய விளைபொருட்களை தலை சுமையாகவும் பொதி சுமக்கும் குதிரை மூலமாகவும் கொடைக்கானலுக்கும் பெரியகுளம் பகுதிக்கு கொண்டு சென்று விற்பனை செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த கிராமத்தில் ராஜ்குமார் என்பவர் வசித்து வருகிறார். இவரது மனைவி மேகலா என்ற பெண்மணிக்கு இரவு வேளையில் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இப்பகுதி கிராம இளைஞர்கள் ஒன்றிணைந்து டோலி கட்டி இரவு என்றும் பார்க்காமல் சுமார் 8 கிலோமீட்டர் நடந்து சுமந்து சென்று கும்பக்கரை பகுதியை அடைந்து அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்க சென்ற போது செல்லும் வழியிலேயே பெண்மணி உயிரிழந்தார். இதையடுத்து இப்பகுதி கிராம இளைஞர்கள் இந்த பெண்மணியை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று இரத்த அழுத்தத்தை குணப்படுத்தி விடலாம் என்ற முயற்சியில் ஈடுபட்டதாகவும், அது இவ்வளவு முயற்சி செய்தும் சாலை இல்லாத ஒரே காரணத்தினால் பலன் அளிக்காமல் போய்விட்டதாகவும், இதுபோன்று தங்களது ஊரில் பலர் உயிரிழந்து உள்ளதாகவும், இதற்கு தமிழக அரசு கவனம் செலுத்தி விரைவில் சாலை அமைத்து தர வேண்டும் எனவும், இனி இதுபோன்ற சம்பவம் நடைபெறக்கூடாது என இப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வெள்ளகவி சாலை பணி கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோட்டாட்சியர் முருகேசன் தலைமையில் பணிகள் துவங்கப்பட்டு தீவிரமாக பணிகள் நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் அவரது பணியிட மாற்றத்தினால் இந்த சாலை பணி கிடப்பில் போட்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.